പാടും കമനീയ കാന്തികൾ ചൂടി, കമനീയ കാന്തികൾ ചൂടി, പരസ്പര സ്നേഹത്തിൽ കൂടി, പരസ്പര സ്നേഹത്തിൽ കൂടി. അവനിൽ അന്യോന്യം കൊല്ലാതെ കൊല്ലാകൊല ചെയ്യാതെ, അന്യോന്യം കൊല്ലാതെ കൊല്ലാകൊല ചെയ്യാതെ, ഭിന്നതയെല്ലാം മറക്കുവാനും, ഭിന്നതയെല്ലാം മറക്കുവാനും, തമ്മിലൊന്നായി ജീവിതം നീക്കുവാനും, തമ്മിലൊന്നായി ജീവിതം നീക്കുവാനും.
பாய் காமராஜர் அரங்கம், காமராஜர் ஆமாம் ஆமாம், வாங்க வாங்க வாங்க. வ வரல வரல, இன்னும் வரல, இன்னும் வரல வரல வரல, இன்னும் வரல, வாங்க.
മാനവ സോദരന്മാരെ നാം ഭീതി വെടിഞ്ഞുടൻ ഒത്തുചേരൂ. മാനവ സോദരന്മാരെ നാം ഭീതി വെടിഞ്ഞുടൻ ഒത്തുചേരൂ. ജാഥയായി നീങ്ങി തോം തക്കിന്തക ജാഥയായി നീങ്ങി, സമാധാന ഗാഥകൾ പാടി, സമാധാന ഗാഥകൾ പാടി, പതാകകൾ വാനിലുയർത്തി, പതാകകൾ വാനിലുയർത്തി.
அரவிந்தன் அவர்களே, முரளிதரன் அவர்களே, சுப்பிரமணியன் அவர்களே, பிரபாகரன் அவர்களே, நிர்வாகிகள் சுகுமாரன் அவர்களே, உன்னிகிருஷ்ணன் அவர்களே, சசி அவர்களே, ராஜன் அவர்களே, ரோஜன் அவர்களே, கோவிந்தன் அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, மனோஜ் அவர்களே, ரவீந்திரன் பிள்ளை அவர்களே, டவுட்டன் மோகன் அவர்களே, பிரதீப் அவர்களே, சுரேஷ் பாபு அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய டாக்டர் அனூப் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று ஆண்டறிக்கை படித்து அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் விஜயகுமார் என்ற சுந்தரம் அவர்களே, அண்ணன் தாமோதரன் அவர்களே, தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய தலைமைச் செயலாளர் பேராசிரியர் ராஜகுமார் அவர்களே, கூடுதல் செயலாளர் வி பி மணி அவர்களே, தென் சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் என் டி மோகன் அவர்களே, மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய செயலாளர் ஷேக் மொய்தீன் அவர்களே, தென் சென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் எட்வர்ட் அவர்களே, ஞானம் அவர்களே, இங்கு வருகின்ற சிறப்பித்திருக்கின்ற மரியாதைக்குரிய நவோதயா அண்ணன் சுரேஷ் பாபு அவர்களே, நன்றியுரை நல்கிருக்கின்ற கே டி கே அரவிந்தன் அவர்களே, அண்ணன் காமராஜ் அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற தாய்மார்களே, இங்கு மேடையிலே அற்புதமாக நடனமாடி மகிழ்வித்த சகோதரிகளே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பும் சென்னை பெரு பெருநகர டீ கடை உரிமையாளர் சங்கமும் இரட்டை சகோதரர் போன்று உங்களுக்கென்றால் நாங்கள், எங்களுக்கென்றால் நீங்க என்ற ஒட்டு ஒத்த ஒரு உணர்வோடு பயணம் செய்து கொண்டிருப்பவர்கள் தான் நாம். ஆகவேதான் எவ்வளவு பணிச்சுமைகள் இருந்தாலும் இன்று நான் சரியாக நான்கு மணிக்கு தென்காசியிலே இருக்கப்பட வேண்டும். ஆனாலும் நிகழ்ச்சியிலே பங்கேற்று என்னை ஒரு மணிக்கெல்லாம் அனுப்பிவிடுங்கள் என்று உங்களை எல்லாம் பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் வாய்ப்புகளை தந்திருக்கிறார்கள். இந்த டீ கடை சங்கத்தினுடைய நிர்வாகிகள் பல்வேறு செய்திகளை அண்ணன் ஆனந்த் அவர்கள் சொன்னார்கள். ஆண்டறிக்கையிலே பல்வேறு செய்திகளை தந்திருக்கிறார்கள். இந்த அமைப்பை எப்படி சிரமப்பட்டு உருவாக்கி இன்று ஒரு பெரிய ஒரு நிறுவனமாக மாற்றி அமைத்திருக்கிறார்கள். அண்ணன் தாமோதரன் காலத்திற்கு அந்த காலம் முதல் டீக்கடை சங்கம் என்று சொன்னால் அன்று ரவுடிகளால் இருந்த அத்துமீறல் கொஞ்சம் நஞ்சம் அல்ல, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா காமராஜர் பத்து பதினோரு மணிக்கெல்லாம் எப்படி இருக்கும் கூட்டம், எப்படி இருக்கும், ஜெகஜோதியா நிறைஞ்சு வழிஞ்சிருக்கும். ஆனா இப்போ எல்லாம் சம்பாதிச்சுட்டோம் நிறைய. அப்படி சம்பாதிச்சிருக்குமா? முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா டீ கடையில ரெண்டு மூணு புஸ்தகம் இருக்கும். ஒண்ணு நவோதயா சிட்பண்ட் புக் இருக்கும், கோகுல சிட்பண்ட் இருக்கும், அது போக தண்டல் புக் இருக்கும். இப்படி சிரமப்பட்டு அந்த தொழில நம்ம எல்லாம் உருவாகி வந்தோம். அந்த நேரத்துல பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக சங்கத்தை எல்லாரும் அரவணைச்சோம். சங்கம் கூட்டம் எல்லாரும் ஓடி வந்தீங்க. ஆனா இப்ப ரவுடிகள் தொல்லை ஓரளவு குறைஞ்சிருக்கு. நான்கு தினங்களுக்கு முன்பு கூட சைதாப்பேட்டை ஒரு விக்னேஷ் ஒரு டீ கடை நடத்துகிறார் தம்பி அவர்கள். அங்கு உள்ளே ஒருவர் சென்று பாட்டலை உடைத்து அவர் கழுத்திலே வைத்துக் கொண்டு மிரட்டப்பட்டு அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஓடோடி வந்த சுந்தர் அவர்கள் புகார் கொடுத்து அந்த புகாரை கூட நானும் சுந்தரமும் சற்று பரிசீலனை செய்யக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டோம். காரணம், அந்த பையன் கஞ்சா பழக்கம் உள்ளவன். ஆகவே கஞ்சா பழக்கத்திலே புகார் கொடுக்கப்பட்டு இந்த வியாபாரிக்கு நாளைக்கு எதுவும் பாதிப்பு வந்துவிடக் கூடாது என்பதை சிந்தித்து புகார் கொடுத்ததோடு மட்டுமல்ல, நான் ஆய்வாளரோடு பேசி உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவன் கை உடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று அவன் சிறையில் இருக்கிறான். ஆனால் அதற்கு புகார் கொடுப்பதற்கு இன்னொருவரை நான் தயார் செய்து ஆய்வாளரிடம் புகாரை கொடுத்திருக்கிறோம். ஏன் இதை சுட்டிக்காட்டுகிறேன் என்று சொன்னால், ஒரு வியாபாரியை பாதித்து விடக் கூடாது என்பதிலே உங்களுடைய சங்கத்தினுடைய நிர்வாகிகளும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பும் எப்படி அக்கறையோடு செயல்படுகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு நாங்கள் சொன்னால் ஆய்வாளர் செய்கின்றார், நாங்கள் சொன்னால் அமைச்சர் செய்கின்றார், நாங்கள் சொன்னால் முதலமைச்சர் செய்கின்றார். ஆனால் நானும் ஆனந்தனும் சுந்தரமும் நான் என்று சொல்லி அங்கே போய் நாங்கள் என்ன ஜெயிக்க முடியுமா? முடியுமா முடியாதா? நாம் என்று நாங்கள் எல்லோரும் இணைந்து சென்றால் ஜெயிக்க முடியும். ஆனா காமராஜர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல்வேறு சட்ட பிரச்சனை இருக்கு. எஃப் எஸ் எஸ் அதிகாரிகள் வர்றாங்களா? வரலன்னு நினைக்கிறேன். எல்லா கடைக்கும் வர்றாங்க. ஏதாவது கொடுத்து அனுப்பிச்சிருக்கீங்களா? அது எவ்வளவு கொடுக்குறீங்க? அதாவது சந்தா கேட்டா உடனே கொடுக்க மாட்டாங்க நம்ம ஆட்கள். சந்தா கேட்டால் நாளைக்கு வாருங்கள் என்று சொல்லக்கூடிய நமது வணிகர்கள் அரசு துறை அதிகாரிகள் லஞ்சம் கேட்டால் உடனே கொடுப்பார்கள். இதுதான் நிலைப்பாடு. நான்